உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கையெடுத்து கும்பிடுறேன் சார். தடமே இல்லாமல் தகர்ந்த வீடு, வீடியோ மூலம் வைத்த கோரிக்கை, ஒரே இரவில் உடைந்து போன கனவு, உதவிக்கு ஏங்கும் மாற்றுத்திறனாளி பெண்.
இந்த மாதிரிங்க மழை வந்துங்க, இடி மின்னல் விழுந்துங்க, வீடு இந்த மாதிரி ஆயிடுச்சு. பார்த்து எதை தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்க. அதைத்தான் நான் வேண்டி கேட்குறேங்க. நான் காலு ஊனமாக இருக்கிறேங்க, வயசானால் கல்யாணம் பண்ணியிருக்குங்க சார். அதனால எனக்கு பார்த்து உதவி பண்ணுங்க தயவு செய்து. நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேங்க.
திருப்பூர் மாவட்டம் எஸ் பெரியபாளையம் ஊராட்சிக்கு உட்பட்டது குளத்துப்பாளையம் ஆதி திராவிடர் காலனி. இங்கு கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு அரசால் தொகுப்பு வீடு கட்டித்தரப்பட்டது. இதில் வசித்து வந்தவர் கர்ணன். இவரது மனைவி ராதாமணி. கடந்த சில ஆண்டுகளாக கர்ணன் உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் மாற்றுத்திறனாளி ராதாமணி பனியன் நிறுவனத்தில் பணியாற்றி குடும்பத்தை தனியொரு ஆளாக நடத்தி வருகிறார். இந்த நிலையில் ராதாமணி வசித்து வந்த அரசால் கட்டித்தரப்பட்ட தொகுப்பு வீடு 20 ஆண்டுகள் கடந்ததால் இடிந்து விழும் ஆபத்தான நிலையில் இருந்துள்ளது. இது குறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டும் முறையான நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் திடீரென கனமழை பெய்துள்ளது. அப்போது மின்னல் தாக்கி ஆபத்தான நிலையில் இருந்த ராதாமணியின் தொகுப்பு வீடு பலத்த சத்தத்துடன் இடிந்து விழுந்துள்ளது. நல்வாய்ப்பாக வீடு இடிந்த நேரம் ராதாமணி வேலைக்கு சென்றிருந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் மாற்றுத்திறனாளியான ராதாமணி சொந்த உழைப்பில் வீட்டில் சேர்த்து வைத்திருந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தும் நாசமானது. வேலை முடிந்து தகவலறிந்த வீட்டுக்கு சென்ற ராதாமணி வீட்டின் நிலையை பார்த்து செய்வதறியாமல் தவித்துள்ளார். தங்க வீடு இல்லாத காரணத்தினால் அருகில் உள்ளவர்களின் வீடுகளில் ராதாமணி தற்காலிகமாக வசித்து வருகிறார். விரைந்து அரசு அதிகாரிகள் தொகுப்பு வீடுகளை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தான் வசிக்க புது வீடு கட்ட ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்றும் ராதாமணி கைகூப்பி கண்ணீருடன் பேசும் வீடியோ வெளியாகியுள்ளது. விரைந்து மாற்றுத்திறனாளி பெண் ராதாமணிக்கு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம் உதவ வேண்டும் என்று பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தற்போது ராதாமணி கைகூப்பி கண்ணீருடன் உதவி கேட்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இந்த மாதிரி இடி விழுந்து என் வீடு பூரா விழுந்துருச்சுங்க. நான் ஒரு நாள் போச்சாதுன்னு பக்கத்து வீட்டில் படுத்திருந்தேங்க. இந்த வாழ்நாள் போல் நான் சோத்துக்கு என்ன பண்ணுறது, வீடு வாசல் இல்லாமல் என்ன பண்ணுறது, பார்த்து உதவி பண்ணுங்க கலெக்டர் சார்.
தங்கற கூட வீடு இல்லைங்க. பார்த்து தயவு செய்து சொல்கிறேன், எனக்கு உதவி பண்ணுங்க சார். மனசாலைக்கு நான் வேண்டி கொண்டு கேட்டுக்கிறேன் சார்.
சொல்லுங்க.
இந்த கல் அந்த சந்துக்குள்ளே தான் உட்காந்துருந்தாருங்க.
ஆ ஆ.
இந்த கல் கீழே மேலே இருந்தது.
ஆ ஆ.
தொடச்சி தள்ளி விட்டு போட்டு கம்பியெல்லாம் வெட்டி விட்டு அங்காமல் எடுத்துட்டாங்க வெளியே.
சரி சரி சரி.
உலகின் நம்பர் 1 சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ் என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டைரக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.